Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. சூப்பரான கிணறு, உங்களுக்கு கிணறு ஃப்ரீ சர்வீஸோடு அமைஞ்சிருக்கிற அழகான ஒரு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து தெற்கு பகுதியில் அமைஞ்சிருக்குது. பொள்ளாச்சி மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு தெற்கு பகுதியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எக்ஸாக்டாக ஒரு பன் பத்து நிமிஷம் அதிகபட்சமாக ட்ராவல் பண்ணிங்கன்னா லேண்டை வந்து ரீச் பண்ணுற அளவுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. லேண்டில் என்னென்னலாம் இருக்குன்னு பார்க்குறப்போ லேண்டு வந்து உங்களுக்கு வந்து வாஸ்துப்படி வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு நல்ல செம்மண் காடுங்க. நாட்டு தென்னை மரங்கள் உங்களுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏக்கரில் செவன்ட்டி ஃபைவ் வந்து நாட்டு தென்னை மரங்கள் கோகனட் ட்ரீஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லாமே நாட்டு மரங்க, காப்புடன் இருக்கிற மரங்கள் தான் உங்களுக்கு. அதே மாதிரி கிணற்றுலேருந்து தண்ணீர் எடுத்து விட்டிங்கன்னா சொட்டு நீர் பாசனம் மூலமாக எல்லா மரங்களுக்கும் பாயுதுங்க. எழுபத்தஞ்சு நாட்டு தென்னை மரங்களுக்குமே சொட்டு நீர் பாசனம் மூலமாக பாயுதுங்க. நாற்பது நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு தடவை வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் காய் வந்து கல்டிவேஷன் பண்ணிக்கலாம், தேங்காய் போட்டுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ரோடு ஃபேஸ்லேருந்து ரெண்டாவது காடு அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டு மேலேருந்து ரெண்டாவது காடாகவும் ஊருக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு மெயின் ஹைவே ரோடு பேஸ்லேருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா கட் ரோடு பேஸ்லேருந்து ரெண்டாவது காடாக வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. ரேஞ்சு வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ரைஸ் ரேஞ்ச் இப்போ மொத்தமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு, கிணறு, சர்வீஸ் எல்லாமே செட்டப்பாக இருக்குதுங்க. செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வந்து கேட்குறாங்க. செவன்ட்டி லேக்ஸ்க்கு வந்து நம்ம உங்களுக்கு முடிச்சு கொடுக்கலாம். எழுபது லட்ச ரூபாய்க்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் கொஞ்சம் உடனே கிரையம் பண்ணுறீங்க, முன்ன பின்னாலும் பேசி பார்க்கலாமுங்க. பட் எழுபது லட்ச ரூபாய்ங்கிறது வந்து இந்த ஒரு ஏக்கர் கிணறு, சர்வீஸு, கிணறு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி ரெண்டே பேருங்க, சரிபாதி கூட்டு. உங்களுக்கு நாலு நாள், இன்னொருத்தருக்கு நாலு நாள், அவ்வளோதான். எந்த பிரச்சனையும் கிடையாது. டாக்குமெண்ட்லேயும் பிரச்சனை கிடையாது. லேண்டு பராமரிப்புலையும் எந்த ப்ராப்ளம் கிடையாதுங்க. தடம்பலிலாம் ரொம்ப கிளியராக இருக்குது. எப்பேற்பட்ட லாரி வந்து போயிட்டு வர அளவுக்கு நீட்டான சுத்தமான தடம்பலி இருக்குதுங்க. மற்றதெல்லாம் நேரில் வந்து பாருங்கள். மேக்ஸிமம் எல்லாமே சொல்லியாச்சு. ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கூட ஸ்க்ரீனில் தெரியாத நம்பர் கேட்டுட்டு நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. அதே மாதிரி வேறு ப்ராப்பர்ட்டி இந்த ஒரு ஏக்கர் வேணும்னாலும் நிறைய ப்ராப்பர்ட்டி நம்மகிட்ட அவைலபிளாக வந்து பாருங்கள். அது போக நம்ம ஓம் சாய் யூடியூப் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபியூச்சர் வீடியோஸ்க்காக.